பாங்கூர் நகர் காவல் நிலையம் எதிரில் அமைக்கப்பட்டுள்ள மாநகராட்சி பூங்கா பொழுதுபோக்கு செய்ய ஏற்ற இடம். பாங்கூர் நகர் காவல் நிலையம் எதிரில் எம் டி பி சாலையில் அமைந்துள்ள இந்த பூங்கா இயற்கையின் அழகையும் அமைதியையும் அனுபவிக்க விரும்பும் அனைவருக்கும் ஒரு சிறந்த இடமாகும். மலாடு மஸ்தி நிகழ்ச்சி. பூங்காவின் நுழைவாயிலில் உள்ள அகண்ட திறந்தவெளி மேடையில் ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் மலாடு மஸ்தி நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான நடிகர், நடிகைகள் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றுள்ளனர். இயற்கை அமைப்பு மற்றும் பசுமைச் சூழல். இந்த பூங்காவில் பல்வேறு வகையான மரங்கள், செடிகள் மற்றும் கொடிகள் உள்ளன. பூத்துக் குலுங்கும் மலர்களும் அடர்ந்த பசுமையான சூழலும் ஒரு தேனீ போல காட்சி தருகின்றன. இந்த பசுமையான சூழல் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதோடு உயிரினங்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடமாகவும் அமைகிறது. இந்த பூங்காவிற்கு அவ்வப்போது பல்வேறு பறவைகள் வந்து செல்கின்றன. குறிப்பாக அணில்கள், பலவகை காகங்கள் மற்றும் சிறிய குருவிகள் இங்கு காணப்படுகின்றன. மேலும் கழிமுகப் பகுதிக்கு குறிப்பிட்ட சீசனில் வரும் ஃபிளமிங்கோ பறவைகளையும் இங்கு காணலாம். இவற்றை கண்டுகளிக்க இரண்டு பார்வை கூடங்கள், வியூவிங் டெக்ஸ் அமைக்கப்பட்டுள்ளன. முதல் தளத்தில் நின்றவாறு இவற்றை ரசிக்கலாம். ஷூட்டிங் மற்றும் ரீல் ரீல்ஸ் படப்பிடிப்புக்கு ஏற்ற இடம். பூங்காவின் இயற்கை அமைப்பு சிறிய அளவிலான ஷூட்டிங் மற்றும் ரீல் எடுப்பதற்கு மிகவும் பொருத்தமானது. திருமணத்திற்கு முன் அல்லது பின் புகைப்பட ஷூட் எடுப்பதற்கும் இது ஏற்ற இடமாகும். இத்தகைய பயன்பாடுகளுக்கான அனுமதியை பூங்கா நிர்வாகத்திடமிருந்து முறையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உடல் மற்றும் மனநல வசதிகள். பூங்கா என்பது பொதுமக்களின் உடல் மற்றும் மனநலனுக்கான ஒரு சிறந்த வெளிப்பரப்பாகும். இந்த பூங்காவில் மக்கள் விரைவில் சுகாதாரமான வாழ்க்கையை நோக்கி நகரும் வகையில் பலவிதமான வசதிகள் சிறப்பாக ஏற்படுத்தப்பட்டுள்ளன. யோகா செய்யும் வசதிகள். பூங்காவில் அமைதியான சூழலில் மரங்களின் நிழலிலோ அல்லது அழகாக வடிவமைக்கப்பட்ட ஃபைபர் நிழற்குடைகள் கீழோ யோகா செய்யும் வசதி செய்யப்பட்டுள்ளது. யோகா பயிற்சியாளர்கள் காலை நேரங்களில் குழுவாகவும் தனிப்பட்ட முறையிலும் பயிற்சி மேற்கொள்ள சிறந்த சூழல் இங்கு உருவாக்கப்பட்டுள்ளது. திறந்தவெளி உடற்பயிற்சி கூடம், அவுட்டோர் ஜிம். பூங்காவில் திறந்தவெளி உடற்பயிற்சி கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு கால்கள் மற்றும் கைகளுக்கு பயிற்சி அளிக்கும் சாதனங்கள், வயிறு மற்றும் முதுகு நலம் பெற உதவும் பயிற்சி பொருட்கள், முதியோர்களும் இளம் வயதினரும் பயனடையக்கூடிய சாதனங்கள் ஆகியவை வைக்கப்பட்டுள்ளன. இந்த உடற்பயிற்சி கூடம் அனைவருக்கும் உடல் நலத்தை மேம்படுத்த உதவுகிறது. சிறுவர்களுக்கான விளையாட்டு மைதானம். சிறுவர் மற்றும் சிறுமிகளின் சுறுசுறுப்பையும் உடற்சக்தியையும் மேம்படுத்தும் வகையில் பாதுகாப்பான மற்றும் நவீன வசதிகளுடன் கூடிய விளையாட்டு மைதானம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஊஞ்சல், swings, jumping slide, sliding, seesaw seesaw பந்து விளையாட்டு இடங்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஏற்ற தரையில் அமைந்த பிளே ஸ்ட்ரக்சர்கள் போன்றவை உள்ளன. இது குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு அம்சத்தை வழங்குகிறது. ஓவியம் மற்றும் படிப்பதற்கான இடங்கள். சிறுவர்கள் ஒன்றாக அமர்ந்து சுதந்திரமாக ஓவியம் வரைந்து, படித்து தங்களது படைப்பாற்றலை வெளிக்கொணரும் வகையில் அமைந்துள்ள இடங்களும் பூங்காவில் காணப்படுகின்றன. இந்த வகையான சூழல் குறிப்பாக குழந்தைகள் மற்றும் முதியோருக்கு தினசரி வாழ்க்கையில் சிறந்த ஆரோக்கியத்தை வழங்குகிறது. மேற்கூரையுடன் கூடிய இருக்கைகள்.
பொதுமக்கள் சுவாசிக்கவும் ஓய்வெடுக்கவும் பயன்படுத்தும் பூங்காவில் வெயிலிலோ மழையிலோ பாதிக்கப்படாமல் நிம்மதியாக அமர வேண்டும் என்பதற்காக மேற்கூரையுடன் கூடிய இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேல்தளத்தில் கம்பியுடன் கூடிய ஃபைபர் மேற்கூரை செய்யப்பட்டு அதன் கீழே டைல்ஸ் இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மேற்கூரை வெயிலின் கடுமையை குறைத்து மழையிலிருந்து பாதுகாக்கிறது. மேற்கூரையுடன் கூடிய அமர்விடம் பூங்காவிற்கு வரும் மக்களுக்கு ஓய்வெடுக்கவும் பொழுதை அமைதியாக கழிக்கவும் உதவுகிறது. பசுமையான மற்றும் அமைதியான சூழலுடன் கூடிய இந்த பூங்கா அனைவரும் இயற்கையை அனுபவிக்கவும் உடல் மற்றும் மனநலத்தை மேம்படுத்தவும் ஒரு சிறந்த வாய்ப்பாகும். பூங்காவை பராமரிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் ஊழியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.